தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்முடைய தனிப்பட்ட முயற்சிக்கும் தனிப்பட்ட எதிர்பார்ப்புக்கும் நிறைய பார்த்தீங்கன்னா வித்தியாசப்பட்டுட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி எதை செய்தாலுமே ஒரு தோய்வோடையும் தெளிவில்லாத மாதிரியான ஒரு ஃபீலை வந்து சந்திச்சுட்டு இருக்க இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் வந்து பொதுவாகவே கும்பராசிக்காரங்க கடந்த நாட்கள் கடந்த மாதங்களில் ரொம்ப அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ ஏற்பட்ட சூழல்ல இந்த மே மாசத்துல மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு peyarchi இருக்குது. மெயின் குரு peyarchi, மூன்றுல இருந்து குரு நாலுக்கு போறாரு. அடுத்து புத பகவான் வந்து ரெண்டுல இருந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டுக்கு போறாரு. அடுத்து சூரியன் வந்து மூன்றுல இருந்து நாலுக்கு சுக்கிரன் வீட்டுக்கு போறாரு. கிட்டத்தட்ட இந்த நான்கு பயிற்சியோட தனிச்சையாக ராகு ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ புதன் இருக்கிறார். பத்தாம் தேதிக்கு மூன்றாம் வீட்டுக்கு போவார். அந்த சூரியனோடு இணைந்திருப்பார். சூரியன் திருப்பி பதினாலாம் தேதிக்கு பயிற்சி ஆவார். கிட்டத்தட்ட சுக்கிரன் குரு புதன் அந்த ஆல்மோஸ்ட் வந்து இந்த பயிற்சியெல்லாம் பெரிய ஒரு மாற்றங்களை கட்டாயமாக கொடுக்க போகுது. வேலையில இருந்த பிரச்சனைகள், பிஸ்னஸ்ல இருந்த அந்த தோய்வு, பிஸ்னஸ்ல இருந்த அந்த மந்தம், வரவேண்டிய பணங்கள் வந்து சேராம இருந்த தடைபாடு, இந்த ஜென்ம சனினாவே அதிகப்படியான அந்த தடைகள் இருக்கும். நம்ம ஈஸியா நடக்குங்கிற ஒரு சில காரியங்கள் கூட ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். பொதுவாகவே உங்களுடைய முன்னாடி இருந்த பிஸ்னஸ்ல இருந்த அந்த ட்ரிக்ஸ் ஆகட்டும், முன்னாடி இருந்த ஒரு வேகமாகட்டும், முன்னாடி இருந்த ஒரு மாதிரி எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் ஃபாஸ்ட் மூவ் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாமே இப்போ ரொம்ப கம்மியானதாக நீங்களே உணர்வீங்க. முன்னாடி இருந்த பாருங்க, உங்களுடைய வேகமே கம்மியாயிடுச்சு இன்னைக்கு. அதே மாதிரி எதை செய்தாலுமே ஒரு மாதிரி பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கே போனாலும் ஒரு தடுமாற்றம் வர ஆரம்பிச்சிருச்சு. எங்கே போனாலும் பிரச்சனை உருவாகிறத பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த ஜென்மச்சனியாவே இந்த குழப்பங்கள் இருக்கு. இப்பேற்பட்ட சூழல் இந்த பயிற்சி எல்லாமே இந்த மே மாசத்துல உங்களுடைய தனிப்பட்ட பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய வாய்ப்பா இருக்கும். அப்போ வர வேண்டிய பணங்கள் வந்து சேரும். இன்னைக்கு பிஸ்னஸ் இருக்கு, ஏதாவது பிஸ்னஸுக்கு வர வேண்டிய பணம் வந்தால் தான் அடுத்தடுத்த வேலையை செய்ய முடியும். இந்த நிலையில இந்த மே மாசத்துல ஓரளவுக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வந்து சேரும். புதிய உத்திகளை கையாளுவீங்க, புதிய வாய்ப்புகளை தேடுவீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். வேலைக்காக வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வீங்க அல்லது வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. மேலதிகாரிகள் இருந்த கருத்து வேறுபாடு சரியாகிறத உணர்வீங்க. உங்களுக்கும் உங்களுடைய அருகில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக்னு சொல்லலாம். இன்னைக்கு வேலையிலேருந்து வீட்டில் உட்கார்றது மிகப்பெரிய கஷ்டம். ஒரு மாசம் வீட்டில் உட்காரலாம், ரெண்டு மாசம் உட்காரலாம், மூணு மாசம் இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கலாம் பார்க்கறது. அந்த கும்பராசிக்காரங்க வேலை பண்றதுக்கு தெம்பு இருக்கு, தைரியம் இருக்கு, நம்மளுடைய வேலை இல்லாமல் இருக்கிறத பார்க்குறோம். இந்த நிலை இந்த மாசத்துல இருந்து மாறப்போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெயின் வந்து பார்த்தீங்கன்னா கெரியர் வைஸ் நிறைய பயங்கள் உருவாகிறதுனால ஃபேமிலிக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது உங்களை ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீ முன்னாடி மாதிரி இல்லை, இப்படி இருக்கு, அப்படி இருக்கு, ஏதாவது போட்டு உங்களை குழப்பிட்டே இருப்பாங்க. உங்களால் ஃப்ரீயாக இருக்கவே முடியாது. முன்னாடிலாம் வீட்டில் சப்போர்ட் பண்ணாங்க, இன்னைக்கு உங்கள் மேலே அவங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிச்சு, உங்கள் மேலே உங்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. சப்போர்ட்டுங்கிறது ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு யாருக்குமே இல்லைன்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம உழைக்கிறோம், நம்ம பாடுபடுறோம், நம்ம ஓடுறோம். ஆனால் பட் என்னன்னா சப்போர்ட் அப்படிங்கிறது இல்லாமன்னா நம்மளே ஊனி நம்மளே கையெழுந்து ஓடுறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடுற மாதிரி தான் இருக்கும். இந்த நிலை இல்லாமல் ஃபேமிலி சப்போர்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் சுப செலவுகள் பெருசாக இல்லைனாலும் கூட ஒரு சில செலவுகளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம், பழைய சொத்தை புதுப்பிக்கலாம், அல்லது புதுசாக ஏதாவது ஒரு பொருட்கள் பசங்களுக்காக வாங்கி கொடுக்கலாம், அல்லது பிள்ளைகளுக்கு தகுந்த ஏதாவது சில காரியங்களை செய்யலாம். அவங்க கல்வி சார்ந்த செலவுகளாக நீங்கள் அதை ஒரு கூட அதை சுப செலவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்களை குழந்தைகள் மூலியமாக பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்கள். பொதுவாகவே நாலில் குரு அர்த்தாஷ்டம குருவாக இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்த மாதிரி இருக்கும். இப்போ மாப்பிள்ளை பார்க்குறீங்க, பொண்ணு பார்க்குறீங்க அப்படின்னா இது ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட இந்த ஒன் இயர் காலமாகவே இந்த திருமண தடை இருக்குது. இந்த ஜென்மச்சனி காலங்கள் அப்படிதான் இருக்கும். பட் இந்த கோச்சார குருவும் பெருசு சப்போர்ட் பண்ணாதனால உங்களுக்கு ஒரு மாதிரி தடுமாற்றம் இருக்கிற மாதிரியான ஃபீல் இருக்கும். பா மாத்த பார்த்தோன்னே டக்குன்னு அமையாது. பட் இருந்தாலும் வடக்கு பார்த்த திசை, கிழக்கு பார்த்த திசை பயணமாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடியவங்களுக்கும் ரொம்ப பாசிபிளான பலன் இருக்குது. அதே மாதிரி காதல் திருமணம், காதல் வீட்டில் சொல்கிறவங்களுக்கு இந்த டைமில் ஓரளவுக்கு எதிர்ப்புகள் அதிகமாக மாதிரி இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பொறுப்பாக பொறுமையாக இருந்து சொல்கிறது ரொம்ப நல்லது. ஆக மொத்தத்தில் இந்த காலம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் ஓரளவுக்கு சமாளிக்கிற காலமாக தான் இருக்கும். ரொம்ப மோசம் இல்லை, பட் இருந்தாலும் சமாளிக்கிற அளவுக்கு இருக்குது. தைரியமாக இருங்க, கட்டாயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்லதே நடக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மே மாதம் எப்படியெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாங்கிற ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களுக்கு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மேலும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் இருக்கும், என்னெல்லாம் பண்ணால் எனக்கு வந்து சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா வச்சுருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தையும் அந்த கோச்சாரத்தையும் மெர்ஜ் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு சில ஐடியா கிடைக்கும். இப்போ நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன இப்போ கோச்சார ரீதியாக திசாபுத்தி ரீதியாக என்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி யோகம் உங்களுக்கு செயல்படுது. ஏன்னா எல்லாருடைய ஜாதகத்திலையுமே பிறப்பு பலன் ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தில் கிரக நிலைகள் வீக்காக இருக்கிறதும் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் ராசியில தான் நீசம் பெறுவார். அதே வந்து அவர் கன்னி ராசியில தான் உச்சம் பெறுறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியில நிறைய புதன் பகவானுடைய கன்னி ராசியில இருந்தால் அவர் நீசம் பெறுவார், நேரடியாக மீன் ராசியில இருந்தால் உச்சம் பெறுவார். அப்போ இந்த இந்த கிரகங்களுடைய அந்த வீக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மீதி இருக்கக்கூடிய சூரியனுக்கும் உண்டு. சூரியனுக்கு உச்சம் பெறக்கூடிய வீடுன்னு பார்த்தா மேசம், நீசம் பெற வீடு வீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துலா ராசி. இந்த மாதிரியான நீச உச்ச கிரகங்களுடைய பகைத்தன்மை இருக்கும். அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு திசை நடந்துட்டுன்னு வைங்களேன், அந்த டைம்ல வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இதே வந்து உச்சம் பெறக்கூடிய திசை வந்துச்சுன்னு வைங்களேன், டக்கு டக்குன்னு நீங்க எல்லாமே பண்ண ஆரம்பிப்பீங்க. திடீர்னு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, செல்வாக்கா இருப்பீங்க, பொன்பொருள் தேடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிறப்பு யோகங்கள் வந்து கனெக்ட் ஆச்சுனாவே போதும், நம்ம லைஃப்ல பெரிய அளவுக்கு வளர்ச்சிக்கு வந்துருவோம். அப்போ நமக்கு அந்த ஏற்றந்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த மாதிரி டைம் இருக்கா, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்கும், எப்போ நமக்கு ஃபியூச்சர் க்ரோத் வரும், எப்போ நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு வந்து தொழில் அமையும், எப்போ நமக்கு குழந்தை பெற பாக்கியம் கிடைக்கும், எப்போ எல்லா விதமான நல்ல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா நீங்கள் சுய ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் ரெண்டையும் இணைஞ்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி பலனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி போனீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கு உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடரை கன்சிடர் பண்ணுங்க. அப்படி ஜோதிடர் உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு ஐடியா இல்லை, யாரும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்ம மூலியமாக பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர முடிஞ்சாலும் வாங்க. நேரில் வர முடியாதவங்களுக்கு ஃபோன் கன்சல்டிங் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜா ஜாதக டீட்டெயில் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலை நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா நாளும் நல்ல நாள் தான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. தைரியமாக இருங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.